விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அசர்பைஜானுக்கு துருக்கியினுடைய விமான பரப்பினூடாக பயணிக்க முற்பட்ட வேளையில் துருக்கி அவரை வலியுறுத்தி அவருடைய பயணத்தை தடுத்து அவருடைய விமானத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. எங்களுடைய வான் பரப்பு மூலம் பயணிக்க கூடாது என்று மீண்டும் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இது சர்வதேசத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். நேட்டோ அமைப்பினுடைய மிகப்பெரிய உறுப்புரிமை கொண்ட நாடு துருக்கி. அதன் அடிப்படையில் துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே சற்றே பதற்றமான நிலைமை இப்போது நிலவுகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் பல்வேறு மாத கால பகுதிக்கு முன்பதாக இருந்து ஆயுத தடை அல்லது ஆயுத கொடுக்கல் வாங்கல் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அதே போல துருக்கி இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை வலுவாக இப்போது மீண்டும் கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. இவைகள் அனைத்தையுமே தாண்டி மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. அதுதான் நேட்டோ அமைப்பில் இருந்து கொண்டே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நாடாகவும் துருக்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அசர்பைஜானுக்கான ஒரு விஜயத்தினை மேற்கொண்டிருப்பதாக அல்லது மேற்கொள்ள முயன்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் மூலமாக, அதாவது துருக்கியினுடைய வான்பரப்பை பயன்படுத்தி தான் அவர்கள் அங்கு செல்ல வேண்டும். இதன் காரணமாக துருக்கியினுடைய விமான நிலையத்தினுடைய அல்லது துருக்கியினுடைய விமான பாதுகாப்பு பிரிவினுடைய அனுமதி அவர்கள் கோரிய போது அதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நடுவானில் வைத்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் உத்தியோகபூர்வமாக பயணிக்கின்ற அவருடைய உத்தியோகபூர்வ விமானம், அதாவது இஸ்ரேல் பிரதமரினுடைய லட்சினை பொறிக்கப்பட்ட உத்தியோகபூர்வ விமானம் இது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பின்னர் அவர்கள் மீண்டும் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. அதனையும் தாண்டி இதனை இஸ்ரேலினுடைய வல்லா செய்தி நிறுவனம் தெரிவித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் ஒரு கதையை கூறுகிறது, பாதுகாப்பு மற்றும் பொறிமுறை காரணங்கள் காரணமாக நாங்கள் பயணத்தை மீண்டும் திரும்ப வேண்டியிருந்தது என்று. ஆனால் துருக்கியினுடைய கருத்து இப்படி இருக்கிறது. இஸ்ரேலினுடைய செய்திகளை மேற்கோள் காட்டி சர்வதேச செய்திகள் இதனை வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய பிரதமர் அலுவலகமும் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அசர்பைஜானுக்கு துருக்கியை பயன்படுத்தாமல் பல்கேரியா ஊடாக பயன்படுத்துவதாக இருந்தால் அது தொடர்பில் தாங்கள் பரிசீலித்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அது இரட்டிப்பு பயண நேரத்தை கொடுப்பது என்பதனால் அந்த முயற்சிக்கு அவர்கள் இதுவரை ஒப்புதல் அளிக்கவில்லை என்று தெரிகிறது. என்ற போதிலும் கூட அர்ஜென்டினா மன்னிக்கவும் அசர்பைஜானுக்கு இந்த பயணத்தை மேற்கொள்வது என்பது இஸ்ரேல் அவர்களினுடைய மிகப்பெரிய ஒரு வான் பயணத்தை மேற்கொள்ள வேண்டி வரும் துருக்கியினுடைய வான் பரப்பை பயன்படுத்தாவிட்டால். ஆகவே துருக்கி இப்போது அதனை நிறுத்தியிருக்கிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் இஸ்ரேலினுடைய ஜனாதிபதியாக இருந்த அல்லது இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஜனாதிபதி அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு மாநாட்டுக்கு அவரும் அசர்பைஜானுக்கு செல்லிருந்தார். இந்த நேரத்தில் அவருடைய பயணமும் ஏற்கனவே அவர்கள் தடுத்து நிறுத்த ஒரு விடயம் இருந்த காரணத்தினால் அவர்களே நிறுத்தி கொண்டார்கள். ஆகவே அவரும் அங்கு செல்லவில்லை. இந்த காரணத்தையும் இந்த காரணத்தை வைத்து பார்க்கின்ற போது ஒரு சர்வதேச தலைவர், சர்வதேச பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர், அதாவது எந்த நேரத்திலும் கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டிருக்க, அதாவது முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர், அவர் தன்னுடைய வான்பரப்புக்குள் வரக்கூடாது என்பதுதான் இப்போ துருக்கி விடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவிப்பாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.